வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சின்ன வயசாக இருக்கும்போது கேம் சென்டருக்கு போயிட்டு பிசி கேம்ஸை வந்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு கொடுத்து ஆடிருப்போம். இல்லைனா வந்து ப்ளே ஸ்டேஷனில் வந்துட்டு அதோட காஸ்ட்லியாக காசு கொடுத்து ஆடிருப்போம். அதெல்லாம் ஒரு பக்காவான நாஸ்டாலஜிக் மெமரிஸ். ஸோ அந்த மெமரிஸ் அப்படியே விட்டுறாமல் அதை படங்களாகவும் கன்வெர்ட் பண்ணி பல டேரக்டர்ஸ் வந்து எடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அது எப்பயுமே வந்துட்டு ரொம்ப ஹிட் ஆனது கிடையாது, ஒரு ஆவரேஜ் மூவிஸாக தான் வரும். பட் இந்த கேமை பசங்க கூட ரஷ் பண்ணி வீக்கெண்ட் டைமில் ஆடின நமக்கு தான் தெரியும் இதோட அருமை என்னென்னு. ஸோ இந்த படங்கள் எல்லாத்தையும் வந்து லிஸ்ட்டாக பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருந்தது. அதை வந்து இப்போ நிறைவேற்றிக்கிற விதமாக அந்த லிஸ்ட்டை இறக்கியிருக்கிறேன். கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுத்தீங்கன்னா பாவப்பட்ட பசங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்மளோட லிஸ்ட்டில் அஞ்சாயிரத்தை பிடிச்சிருக்குது assassins creed. Two thousand சிக்ஸ்டீனில் வந்து இந்த படத்தை ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சர் ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெக்னாலஜியோட உதவி மூலமாக கேலம்ங்கிறவர் தன்னுடைய மூதாதையர்கள் வந்துட்டு ஒரு பயங்கரமான சொசைட்டியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. இவங்க என்னப்பா பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாரும் அசாசின்ஸுங்க. ஸோ இந்த வம்சாவளியில் வந்த நமக்கு அவங்களுடைய கலாச்சாரமும் அப்புறம் வந்து சண்டை செய்கிறதுக்கான அந்த கலைகளையும் வந்துட்டு யாருமே சொல்லி தரலையே அப்படின்னு ஒரு ஒரு வருத்தம். ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, டைம் ட்ராவல் பண்ணி இவங்க முன்னோர்கள் வாழ்ந்த காலகட்டத்துக்கு போயிடுறாரு. அங்கே போய் அவங்கக்கிட்ட வந்துட்டு இந்த ஒரு எதிரி எப்படி கொல்றது அப்படிங்கிற மாதிரி பல கலைகளை வந்துட்டு கற்றுக்கிட்டு திரும்ப வந்து இவருடைய ப்ரெசன்ட் காலகட்டத்துக்கு ரிட்டர்ன் ஆகுறாரு. இவர் எதுக்கு இதை முதல்ல கற்றுக்கிறாரு அப்படின்னா, ஒரு ஈவில் ஆர்கனைசேஷன் இருந்துக்குன்னு மக்களை வந்துட்டு ரொம்ப துன்புறுத்தி பல பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். ஸோ அவங்கக்கிட்டேருந்து மக்களை காப்பாற்றுறதுக்காக இப்படி பண்ணுறாரு. இந்த படத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் ஃபைவ் பாயிண்ட் நைன். அடுத்ததாக நம்மளோட லிஸ்ட்டில் ஃபோர்த் பிளேஸை பிடிச்சிருக்குது mortal kombat. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் வந்த இந்த படத்தை ஒரு ஆக்ஷன் ஃபேண்டசி ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோல் யங் அப்படின்ற நம்ம hero ஒரு எம்எம்ஏ ஃபைட்டராக இருக்கார். இவர் எம்எம்ஏ ஃபைட்ஸில் ஒரு சில இதில் தோத்ததுனால இவரை வந்து அந்த அகாடமிலேருந்து வெளியே அனுப்பிடுறாங்க. இந்த சமயத்தில் ஒரு செட் ஆஃப் வேற்று கிரகத்தை ஆளுங்க பயங்கரமான பவர்ஸோட இவரை வந்துட்டு கண்டினியூஸாக கொலை செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது ஏன் நடக்குது அப்படின்றத இவரால் புரிஞ்சிக்க முடியாது. இவர் இதே சமயத்தில் ஒரு செட் ஆஃப் சாம்பியன்ஸ் கூட சேர்ந்துக்கின்னு உலகத்தை காப்பாற்றுறதுக்காக போவார். ஸோ இந்த வெளியேருந்து வந்த அந்த வேற்று கிரக ஆளுங்களுக்கும் உலகத்தை காப்பாற்றுறதுக்கும் நம்ம தலைவருக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கேம் விளையாடுறவங்களுக்கு இந்த கதை நல்லா தெரியும். பட் வந்து இது தரமாக இருக்கும். mortal kombat two கூட இந்த வருஷம் வர்றதா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ என்னென்னு பார்த்தா தான் தெரியும். இந்த படத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் சிக்ஸ் பாயிண்ட் ஒன். அடுத்ததாக நம்மளோட லிஸ்ட்டில் தேர்ட் பிளேஸை பிடிச்சிருக்குது டிடெக்டிவ் pikachu. டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்த இந்த படத்தை ஒரு ஃபேண்டசி ஃபேமிலி ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிம் குட்மேன்ற நம்ம hero தன்னோட அப்பாவோடைய இறுதிச் சடங்கை பண்ணுறதுக்காக ரைம் சிட்டிக்கு ட்ராவல் ஆகி போகிறாரு. அங்கே போய் ரீச் ஆனதுக்கப்புறம் தான் தெரிய வருது, தன் அப்பா வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கேஸை வந்து சால்வ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த கேஸை சால்வ் பண்ணாமே அவர் இறந்துட்டாரு அப்படின்றது. இதே சமயத்தில் அங்கே ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கிற பேசுகிற ஒரு பீகாச்சுவை பார்க்குறாரு. இந்த பீகாச்சுவை பார்த்த உடனே ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இவர் வந்து அந்த பீகாச்சுவை ட்ரெயின் பண்ணுறாரு. அதை தொடர்ந்து வந்துட்டு இவங்க அப்பா விட்டுட்டு போன அந்த கேஸ் என்ன அப்படின்றத நோண்ட ஆரம்பித்து அந்த கேஸை சால்வ் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு கேம் இன்ஸ்பயர்டு மூவியில் வந்ததுலேயே ஒரு தரமான டிடெக்டிவ் படம் அப்படின்னா நான் டிடெக்டிவ் pikachu தான் சொல்லுவேன். இந்த படம் இப்போ கூட நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, பார்க்குறேன்னா பாருங்கள். இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ்.
அடுத்ததாக நம்மளோட லிஸ்ட்டில் செகண்ட் பிளேஸை பிடிச்சிருக்குது tomb raider. Two thousand எயிட்டீனில் வந்த இந்த படத்தை ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சர் ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாரா கிராஃப்ட்டுங்கிற ஒரு பொண்ணு இதனால் வரைக்கும் வீட்டில் ஒரு சாதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தவ தன்னுடைய அப்பா வந்து திடீர்னு காணாமல் போயிட்டார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவரை தேடி வந்து ஒரு தீவை நோக்கி போய்கிட்டு இருப்பா. இந்த தீவில் என்ன மர்மம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது ஒரு பக்கம் இருக்க, இந்த பொண்ணு பயங்கரமான சாகசங்களை செஞ்சு தன்னுடைய அப்பாவை வந்துட்டு திரும்ப கண்டுபிடிக்கிறாளா இல்லையா அப்படிங்கிறதான் படத்தோட மிச்ச கதை. Female சென்ட்ரிக் ஆக்ஷன் அட்வென்ச்சர் ஃபிலிமே வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் வரும். அந்த படங்களில் வந்துட்டு ஒரு தரமான படம் அப்படின்னா அந்த tomb raider சீரீஸை சொல்லலாம். tomb ரைடருடைய பார்ட் ஒன்று தான் இது. இதில் வந்துட்டு அலிஷியா விக்காண்டர் வந்து ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க. இதை தொடர்ந்து வந்துட்டு லாரா கிராஃப்ட் tomb raider அப்படின்னு சொல்லி பார்ட் டூவில் வந்துட்டு நம்ம ஏஞ்சலினா ஜோலி நடிச்சிருப்பாங்க. அப்படியே இது போய்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு தரமான movie சீரீஸு. ஸோ இந்த படத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் சிக்ஸ் பாயிண்ட் செவன். அடுத்ததாக நம்மளோட லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்குது வார்கிராஃப்ட். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து இந்த படத்தை ஒரு டார்க் ஃபேண்டசி ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆர்க்ஸ் அப்படின்னு ஒரு இனத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க. இவங்க வந்துட்டு அசராத் அப்படின்ற ஒரு பிளானட்டை ஒரு மேஜிக் போர்ட்டல் மூலமாக வந்துட்டு ரீச் ஆகுவாங்க. இந்த போர்ட்டல்லேருந்து பயங்கரமான படைகள்லாம் வந்து இந்த அசராத் பிளானட்டை சேர்ந்த மக்களை வந்துட்டு கொன்று அந்த பிளானட்டை வந்து கேப்சர் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. இந்த சமயத்தில் மக்கள் முக்கால்வாசி பேர் இறந்த நிலையில் இருக்கிறவங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த அசராத் இனத்துடைய கிங் இருப்பார்ல, அவர் வந்துட்டு எஞ்சி இருக்க மற்ற கிளான்ஸில் இருக்கவங்க எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு பயங்கரமாக சண்டை செய்ய போவாருங்க. ஸோ இந்த சண்டையில் இவர் ஜெயிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த கேட் இருக்குல்ல, அந்த மேஜிக் போர்ட்டல், இதை யார் திறந்து விட்டா அப்படிங்கிறதுல ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அதை வந்து மர்மமான முறையில் கண்டுபிடிக்க போகும்போது ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டாக வரும். அதனால தான் இந்த படம் வந்துட்டு இந்த லிஸ்ட்டில் நம்பர் ஒன்னில் இருக்குது. உங்களுக்கு அந்த கிராஃபிக்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அதில் வர அந்த மனுஷங்க ஒவ்வொருத்தவங்களும் அந்த ஈவன் வந்துட்டு அந்த ஆர்ட்ஸ் இனத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க, அவங்க கூட அழகாக இருப்பாங்க. நான் அவங்களெல்லாம் பார்த்து ரசிச்சிருக்கேன். ஸோ இந்த படத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய rating seven point one. So அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா கமெண்ட்டுகளில் கழுவி ஊற்றுங்க. ஸோ இதே மாதிரி ஒரு தரமான லிஸ்ட்டோட உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வந்து சந்திக்கிறேன். பாய்.